ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டிசம்பர் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த திரு கார்த்திகை தீப திருநாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா சில கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய காரணமாக இந்த மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. அவர்களுக்கு அந்த ஒரு திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீப நாளன்று வந்து ஏற்றக்கூடிய தீபத்தின் ஒளியை போல அவர்களுடைய வாழ்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்க போகின்றதா இல்லையா அப்படிங்கிறது குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மிதுனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீப திருநாளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. அன்றைய நாளிலே வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷமும் கார்த்திகை விரதங்களும் சேர்ந்து வந்திருக்கிறது. அதோடு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது ரொம்பவுமே ஒரு மங்களகரமான ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீபமானது பிறக்குதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நிறைய ஒரு மாற்றங்களானது ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக வந்து சொல்லப்படுது. இப்போ அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரக நிலைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இப்பொழுது 9ஆம் இடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ல இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு அஷ்டமத்து சனியானது விலக போகிறது. இனி அடுக்கடுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நற்பலன்களானது உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் கொடுத்த பாக்கிகளும் வசூலாகும். கொடுக்க வேண்டிய கடன்களையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு உருவாகுங்க. தொழில் வளர்ச்சியானது உண்டு. இந்த காலகட்டத்தில் யோக பலம் பெற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு உரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. மேலுமே இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்கோபத்தினுடைய காரணமாக கை நழுவி சென்ற வாய்ப்புகள் இப்பொழுது வந்து சேரும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. நல்ல சம்பவங்கள் நாளும் இல்லத்தில் நடைபெறும். அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், வாழ்க்கை துணை மற்றும் பெற்றோர்களுடைய வழியில இருந்த பிரச்சனைகள் படிப்படியாகவே வந்து பார்த்திங்கன்னா அகலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு அனுகூலங்கள் தரக்கூடிய சிறப்பு தலங்களை தேர்ந்தெடுத்து சனி பகவானை வழிபட்டு வந்தால் முன்னேற்றங்கள் விரைவில் வந்து சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு எதிர்பாராத நற்பலன்கள் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க.
சமூகத்தில் பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பினால நன்மைகளானது ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு பொறுப்புகளானது வருங்க. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உருவாகும். சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் சில பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் தலை தூக்கலாம். உங்களை விரும்பாத சிலர் உங்களுக்கு போட்டியாக செயல்படுவர். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாகும். எதிலுமே அகலக்கால் வைத்து அவதிப்படக்கூடாது. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்காரக வழிபாடு அவசியம் தேவை. மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழப்பங்களானது நீங்கி மனதில் ஒரு தெளிவானது உண்டாகும். முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படும். வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்களானது உண்டாகலாம். உங்களுக்கு உழைப்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு வேகங்களானது இருக்கும். அதேபோல் பணவரவானது உங்களுக்கு தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையக்கூடிய அலைச்சல் வெற்றியை கொடுக்குங்க. பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகளானது அகலும். அரசாங்க அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய வீண் பேச்சால மன வருத்தங்களானது உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு நீங்கும். அதேபோல் வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மையை கொடுக்குங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது கவனங்கள் தேவை. பெண்களுக்கு குழப்பங்களானது நீங்கி மனதில் தெளிவானது உண்டாகும். எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. கலைத்துறையினருக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதங்களானது ஏற்படலாங்க. வீண் பயங்களானது உங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியதாகவும் இருக்கும். அதே போல் அரசியல் துறையினருக்கு வீண் வழக்கு விவகாரங்களானது வரலாங்க. எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகளானது வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வார்கள். எதிர்பாலினத்தருடன் வந்து பழகும்போது கவனங்கள் தேவை. மனதில் தெம்பானது உண்டாகும். மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மாணவர்களுக்குமே முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லது. மேலுமே உங்களுடைய தொழில் வியாபாரத்தை வந்து பார்த்திங்கன்னா மாற்றலாமா என்ற எண்ணங்களானது உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வுகளானது கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகளானது வசூலாகும். வாகனங்கள் மூலமாகவே லாபங்களானது கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனங்கள் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவையும் உண்பீர்கள்.
எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் நீங்கள் செய்வீர்கள். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். பணவரவானது கூடும். கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு குறையும் அப்படின்னு சொல்லலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். மேலுமே இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதில் இருந்த கவலையானது நீங்கி தைரியங்களானது உண்டாகும். எதிலுமே லாபத்தை பார்க்க முடியும். எல்லா நன்மையும் உங்களுக்கு உண்டாகி உடல் ஆரோக்கியங்களானது பெறும். வாக்கு வன்மையினால எந்த ஒரு காரியத்தையுமே சுலபமாக செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய ஆர்டர்களானது உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களுமே தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து மகிழ்ச்சியுடன் பார்த்தீங்கன்னா காணப்படுவார்கள். பணவரவானது திருப்தியாகவே உங்களுக்கு இருக்கும். எல்லாவற்றிலுமே முன்னேற்றங்களானது காணப்படுங்க. அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு அகலும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது பார்த்தீங்கன்னா காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். குழந்தைகளினுடைய எதிர்கால நலனில் அக்கறையும் காட்டுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மூலமாகவே தேவையான உதவியானது பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. வழக்குகளில் சாதகமான நிலைகளானது காணப்படும். எதிர்ப்புகளும் உங்களுக்கு விலகும். அதேபோல் தாமதமாகி வந்த சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்பாகவே நடக்குங்க. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியும் நீங்கள் காண்பீர்கள். மனக்கவலைகளானது உங்களுக்கு நீங்கும். பணவரவானது ஏற்படும். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீர்கள். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்களானது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் அனைத்துமே கை கொடுங்க. அதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். அதேபோல் அரசியல் துறையினருக்கு ஆலோசனையில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது ஈடுபடுவீர்கள் அப்படின்னே சொல்லலாம். தேவையான நிதி உதவியானது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளது. பணிச்சுமைகளானது குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணமானது உங்களுக்கு கிடைக்குங்க. மேலிடத்திற்கு தேவையானவற்றையை செய்து கொடுத்து அவர்களது நன்மதிப்பை நீங்கள் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்க பாடுபடுவீர்கள். எதிலுமே முன்னேற்றங்களானது உண்டாகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது ஏற்படும். முயற்சிகளில் சாதகமான பலன்களானது பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. பணமானது உங்களுக்கு சேரும். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை செய்து முடித்து பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றியும் காண்பீர்கள். நற்பலன்கள் மூலமாகவே உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஆன்மீக பணிகளில் பார்த்தீங்கன்னா ஈடுபாடு அதிகரித்து காணப்படுவார்கள். அதே போல் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளானது நீங்கி வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு எழும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நிதி உதவியானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றமான பலன்களை வந்து பார்த்திங்கன்னா காண்பார்கள். அதேபோல் புதிய வேலை பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வுகளானது கிடைக்கலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது வந்து காணப்படும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திரு கார்த்திகை தீப திருநாளன்று சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் சேர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய அருளாசியை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையிலுமே வந்து பார்த்திங்கன்னா பல விதமான முன்னேற்றங்களானது இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமாகவே வந்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு கார்த்திகை தீபத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படுங்க. இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்த காலங்கள் அனைத்துமே மறையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த காலகட்டத்தில் காணப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.